ஏக இறைவனுடைய அன்பையும் அவனது அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனம் 178 இருந்து 182 வரைக்கும் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுல் கிசாசு ஃபில் கத்லா அல் ஹுர்ரு பி அல் ஹுர்ரி வல் அப்து பி அல் அப்தி வ அல் உன்சா பி அல் உன்சா ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉ ஃப அத்திபாஉ பி அல் மஅரூஃபி வ அதாஉ இலைஹி பி இஹ்சான் தாலிக தக்ஃபீஃபு மினர் ரப்பிக்கும் வ ரஹ்மத் ஃபமின அல்ததா பஅத தாலிக ஃபலஹு அதாபுன் அலீம். வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்து யா உலி அல்பாபி லஅல்லக்கும் தத்தகூன். குதிப அலைக்கும் இதா ஹலர அஹதகுமுல் மௌத் இன் தரக ஹைரன் அல் வசியத்து லில் வாலிதீன வ அல் அக்ரபீன பி அல் மஅரூஃபி ஹக்கா அலா அல் முத்தகீன். ஃபமன் பத்தலஹு பஅத மா சமீஅஹு ஃப இன்னமா இஸ்முஹு அலா அல்லதீன யுபத்திலூனஹு இன்னல்லாஹ சமீயுல் அலீம். ஃபமன் ஹாஃப மிம்மூசின் ஜனஃபா அவ் இஸ்மா ஃப அஸ்லஹ பைனஹும் ஃபலா இஸ்மா அலைஹி இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம்.
ஓ நம்பிக்கை கொள்பவர்களே, முதலாவதாக அழைக்கப்படுறதே வந்துட்டு யா அய்யுஹல்லதீன ஆமனு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ அந்த வார்த்தைக்கு உண்டான தகுதி படைத்தவர்கள் யாரு, எப்படிப்பட்டவர்களை இந்த மாதிரி அழைக்கப்படுகின்றது அப்படின்றது ஒரு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக தெரிஞ்சுக்கிறதுக்கு அத்தியாயம் 23 முதல் 11 வசனங்களை பார்த்துக்கலாம். மேலும் அந்த ஆமனு அப்படின்ற வார்த்தைக்குள்ள நம்பிக்கை, பாதுகாப்பு, அபயம் இப்படியான உணர்வுகளை உள்ளடக்கின வார்த்தையாக இருக்கு இந்த ஆமனு. வெறுமன நம்பிக்கை மட்டும் கிடையாது, இறைவன் காட்டின அந்த வழியில செயல்பட்டு அதுல இருக்கக்கூடிய பாதுகாப்பு அம்சத்தை உணரக்கூடிய ஒரு தன்மையும் அதுல இருக்கக்கூடிய சமாதான தன்மையை உணரக்கூடிய விஷயங்களையும் அது கவர் பண்ணுது அந்த வார்த்தை. இன்னும் சிம்பிளா சொல்றதா இருந்தா, பிறருக்கு தொந்தரவு அளிக்காம, பிறருடைய தொந்தரவுக்கு நாமளும் உள்ளாகாம ஒரு சமாதான ஒரு வாழ்க்கை வாழ விரும்புபவர்களே அப்படின்ற ஒரு அழைப்பு தான் ஓ நம்பிக்கை கொள்பவர்களே. அடுத்தது, மாய்த்தால் ஈடு செய்தல் உங்கள் மீது விதிக்கப்படுகின்றது.
இங்க மாய்த்தால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்கிற இடத்துல வந்துட்டு கத்துல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த கத்துல அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு மாய்த்தல், போராடுதல், சண்டையிடுதல், வீழ்த்துதல் அப்படின்ற அர்த்தங்கள்லாம் உள்ளடங்கி இருக்கு. ஸோ இந்த இடத்துல மாய்த்தால்னு போட்டிருக்கோம். இந்த மாய்த்தால்ங்கிற அர்த்தம் வந்து எப்படி இதுல வந்துட்டு கரெக்டா உட்காருதுங்கிறது அடுத்தடுத்த வார்த்தைகளை நம்ம இந்த வசனத்துல உள்ள அடுத்தடுத்த விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே ஃபிட் ஆகும், தெரிய வரும். ஸோ மாய்த்தால் ஈடு செய்தல், இந்த கிசாசு அப்படின்ற அந்த வார்த்தைக்கு தான் வந்துட்டு ஈடு செய்தல்னு நம்ம போட்டிருக்கோம். நார்மலா வந்துட்டு பழிக்கு பழி, பழி தீர்த்தல் அப்படின்ற அடிப்படையில மொழியாக்கம் பண்ணியிருப்பாங்க. அந்த அர்த்தமும் சரிதான். பழி தீர்த்தல்னாலே என்னதுன்னா, ஒரு தவறு, ஒருத்தவங்க மேல ஒரு எதனா அக்கிரமம் அநீதி இழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த அநீதி அதனால அவன் பாதிக்கப்பட்டிருக்க விஷயங்கள் அவனுக்கு புரிய வைக்கணும், அவனுடைய செயல் வந்துட்டு அதற்கேற்ற மாதிரி அவனுக்கு ஈடுகட்டணும் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த பழி தீர்த்தங்கிற வார்த்தை. அந்த வார்த்தை வந்து டூ மச் ஹார்ஷா இருக்கிறதுனால அதே அர்த்தம் தரக்கூடிய ஒரு எல்லா தரப்புலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில ஒரு நியாயமான ஒரு வார்த்தையை தேடும்போது இந்த வார்த்தை கிடைச்சது. இந்த அர்த்தமும் வந்துட்டு அந்த வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அர்த்தம் தான். கிசாசுன்ற வார்த்தைக்கு ஈடு செய்தல், ஈடுகட்டுதல், பதிலீடு செய்தல் அப்படின்ற அந்த அர்த்தம்லாம் அதுக்குள்ள அடங்கி இருக்கு. ஸோ மாய்த்தால் ஈடு செய்தல் உங்கள் மீது விதிக்கப்படுகின்றது. குத்திப அலைக்கும். ஸோ இது நம்ம மேல வந்து விழும். நம்ம எதையாவது நம்ம மாய்த்து விட்டோம் என்றால் அதை ஈடுகட்டக்கூடிய வகையில நம்முடைய சூழ்நிலைகள் நம்ம மேல விதிக்கப்படும் அப்படிங்கிறது இங்க நினைவூட்டப்படுது. எக்ஸாம்பிளுக்கு இங்க நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. சுதந்திரத்தை கொண்டு சுதந்திரம், சேவையை கொண்டு சேவை, பெண்மையை கொண்டு பெண்மை. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சுதந்திரத்தை கொண்டு சுதந்திரம் அப்படிங்கும் போது ஏதாவது ஒரு சுதந்திரத்தை நம்ம மாய்க்கின்றோம் என்றால் அந்த சுதந்திரத்தை ஈடுகட்டக்கூடிய வேலை திரும்பவும் மீட்டெடுக்கக்கூடிய வகையில நம்ம மேல சில விஷயங்கள் விதிக்கப்படும். யாருடைய சுதந்திரத்தையாவது நம்ம பாதிக்கிறோம், அதை சிதைக்கிறோம் அப்படின்னா அதனால அவன் சுதந்திரம் பாதிக்கப்படுறதுனால எவ்வளவு அவன் கஷ்டப்படுறான், அதனால ஏற்பட்ட சிக்கல்கள் என்ன அப்படின்றத புரிய வைக்கிற சூழல்கள் நமக்கு ஏற்படும். அடுத்து சேவையை கொண்டு சேவை. எதனா ஒரு சர்வீஸை வந்துட்டு எதனா ஒரு சேவையை வந்து நம்ம வந்துட்டு கொலாப்ஸ் பண்றோம், மாய்க்கிறோம் அப்படின்னா அதையும் புரிய வைக்கக்கூடிய வகையில, ஈடுகட்டக்கூடிய வகையில நம்ம மேல சூழ்நிலைகள் விதிக்கப்படுகின்றது. அடுத்தது பெண்மையை கொண்டு பெண்மை. நார்மலா இங்க வந்து பெண்ணுக்கு பெண் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல என்ன வார்த்தை இருக்கு அப்படின்னா உன்ச, உன்சா அப்படின்ற அந்த வார்த்தை இருக்கு. நான் நிசா அந்த அந்த வார்த்தைக்கு தான் வந்துட்டு பெண்ணுன்னு சொல்லிட்டு வரும். இதுக்கு வந்துட்டு இந்த மேல் ஃபீமேல் சொல்லுவாங்களே, ஆண் பால் பெண் பால், அந்த அர்த்தம் தரக்கூடிய பெண் பால் என்ற அர்த்தம் தரக்கூடிய வார்த்தை உன்சா அப்படிங்கிறது. ஸோ பெண் பால், பெண்மை, ஃபெமினைன் அப்படின்ற அர்த்தம் அடிப்படையில இந்த இந்த இதை வந்து சிந்திக்கும் போது என்னென்னலாம் நம்மளுக்கு நினைவுக்கு வருது அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம நப்ஸை எடுத்துக்கிடுவோம். நப்சு வந்துட்டு ஆணுக்குள்ளேயுமே இருக்கு, பெண்ணுக்குள்ளேயுமே இருக்கு. நப்சுங்கிறது வந்து ஃபெமினைன். குர்ஆன் அரபிக் அடிப்படையில வந்துட்டு அது வந்து ஃபெமினின். அப்ப அந்த நஃப்ஸை வந்து சிதைக்கக்கூடிய வகையில, ஆன்மாவை சிதைக்கக்கூடிய வகையில நம்ம செயல்பட்டோம் என்றால் அதை ஈடுகட்டக்கூடிய வகையில நம்ம மேல சில சூழ்நிலைகள் விதிக்கப்படும் அப்படிங்கிறது தான். அப்புறம் வந்துட்டு அதுக்கடுத்த பாயிண்ட் அதுக்கடுத்து பார்ப்போம். பின் அதன் சகோதரத்தில் அதற்கு மன்னிப்பளிக்க விடயம் இருந்தால் நியாயத்தை கொண்டு பின்தொடரும். இப்போ ஏதோ ஒரு செயல்னால ஏதோ ஒண்ணு நம்மளால வந்து கொலாப்ஸ் ஆகி போயிடுச்சு. அது வந்துட்டு வாண்டடா வேணுக்குன்னே பண்ணியிருக்கிறாங்களா, இல்ல வந்துட்டு ஏதோ ஒரு அவசரத்தனத்தினால பலவீனத்தினால அந்த மாதிரி தப்பு நடந்து போச்சு, அதுல ஒரு ப்ராப்பர் ரீசன் இருக்கு, இருந்தாலும் தப்பு தப்பு தான், ஆனா அது வந்துட்டு ரொம்ப வாண்டடா வரம்பு மீறணுங்கிற எண்ணத்தின் அடிப்படையில அது செயல்படலை, ஏதோ ஒரு தப்பு நடந்து போச்சு அப்படிங்கிற போது அதுல வந்துட்டு மனிதாபிமானத்தை ஒரு நியாயத்தை கொண்டு அதுல வந்துட்டு தீர்ப்பளிக்கும் போது அந்த சூழ்நிலைகள் வந்துட்டு அங்க அந்த மாதிரியாக நடைபெறும். பின்தொடரவும் சொல்லிட்டு நம்மளுக்கு கட்டளையிடுற மாதிரி இருக்கு. இதுல மனிதர்கள் மட்டும் இங்க இல்லை, ஒட்டுமொத்த பிரபஞ்சமே வந்துட்டு சத்தியத்தை கொண்டு படைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க செய்த ஒவ்வொரு ஆன்மாவும் அதை செய்த தக்க கூலியை கொடுப்பதற்காக. அதுக்குதான் இந்த வசனம் போட்டிருக்கேன், தொடர்புடைய வசனமா. அத்தியாயம் 45 வசனம் 22. ஸோ அதற்கு மன்னிப்பு அளிக்கக்கூடிய வகையில எதனா அங்க ரீசன் இருக்கு அப்படின்னா ஒரு நியாயத்தை கொண்டு பின்தொடரவும், நல்ல விதமாக அதன் பால் பூர்த்தி செய்யட்டும். ஸோ இந்த மாதிரி நியாயத்தை கொண்டு பின்தொடரும் போது எந்த விஷயம் அங்கே கொலாப்ஸ் ஆயிருக்கோ அதை ஈடுகட்டக்கூடிய விஷயங்கள்ல வந்துட்டு ஒரு நியாயம், மனிதாபிமானம். ஏன் இந்த மனிதாபிமானம்ங்கிற ஒரு வார்த்தையை நான் ஏன் சேர்க்கிறேன் அப்படின்னா, இங்க வந்துட்டு மஹ்ரூஃபி அப்படிங்கிறது நியாயம்ன்ற ஒரு அர்த்தமும் இருக்கு, ஒரு இரக்கத்தன்மை, ஒரு கனிவு, பரிவு, இப்படியான அர்த்தமும் இதுக்குள்ள அடங்கியிருக்கு. கூடவே நியாயம்ன்ற ஒரு அர்த்தம் அடங்கியிருக்கு. ஸோ அந்த நியாயத்தோட அன்பாக அதுல வந்துட்டு அந்த ஈடுகட்டக்கூடிய விஷயங்கள், இந்த ப்ராக்ரஸ் வந்துட்டு அந்த மாதிரியான அடிப்படையில நடக்கட்டும் அப்படின்றது சொல்லப்படுது. இது வந்து அது உங்கள் பரிபாலனிடமிருந்துள்ள தனிப்பும் கருணையும் ஆகும். இதுதான் வந்து இறைவனிடம் இருக்கக்கூடிய அந்த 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 ஈடுகட்டக்கூடிய அந்த விஷயம் வந்து ரொம்ப கொஞ்சம் லைட்டாகவும் அதுல வந்து ஒரு கருணையும் வந்துட்டு ஏற்படுகின்றது நம்முடைய பரிபாலனம் இருந்து. இதை வந்து நீங்க நல்லபடியாக அதை யூஸ் பண்ணிக்கிறீங்க, துஷ்பிரயோகம் பண்ணாதீங்க அப்படிங்கிற அடிப்படையில அடுத்த பாயிண்ட் வரும். அதன் பின்னர் எவரும் வரம்பு மீறினால் பின் அதற்கு துன்புறுத்தும் தண்டனைகள். இந்த மாதிரி ஒரு சில காரணத்தினால இந்த தவறு நடந்து போச்சு, இறைவன் மன்னிக்கணுமேன்ற அடிப்படையில தேடும் பொழுது நம்மளுடைய அதை ஈடுகட்டக்கூடிய விஷயங்கள் வந்து லேசாக்கி தரப்படும். அதுல ஒரு கருணையும் ஃபீல் பண்ண முடியும். அதை அந்த ரெண்டத்தையும் வந்து நம்ம துஷ்பிரயோகம் பண்ணும்போது கடுமையான, அதாவது எவரும் அதன் பின்னர் எவரும் வரம் மீறினால் பின் அதற்கு துன்புறுத்தும் தண்டனை. ஸோ பெயின்ஃபுல்லான சூழ்நிலைகள் வந்துட்டு அங்கே அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதை கொண்டு நம்ம ஈடுகட்ட எப்படியாவது நம்மளை ஈடு செய்ய வச்சிருவான். ஸோ அதுதான் வந்துட்டு நம்ம என்ன தப்பு பண்ணோமோ அதற்கு பதிலீடு செய்யக்கூடிய வகையில அதுவே ரொம்ப கஷ்டமாகவும் ஆகி போயிடும். எப்ப அப்படின்னா வரவு மீறும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய நம்முடைய பரிபாலனம் இருந்து நம்ம அகிலங்களை எல்லாம் பரிபாலித்துக் கொண்டிருப்போம்னா நம்மையும் பரிபாலிக்கின்றான். அவன் கிட்ட இருந்து ஏற்படக்கூடிய அந்த அந்த லேசான அந்த தணிப்புகளையும் அந்த கருணையையும் வந்து துஷ்பிரயோகம் பண்ணும்போது கடுமையான துன்புறுத்தலுக்கு, துன்பமான ஒரு தண்டனைக்கு நம்ம ஆளாகின்றோம். இறைவன் பாதுகாப்பானாக. அழகான முறையில நம்ம வந்துட்டு வாழ்ந்து சமாதான வாழ்வியல்ல வாழணுன்ற இங்கே உணர்வூட்டல் இங்கே அதிகம் நினைவூட்டப்படுது. முதலாவதாக எதையுமே நம்ம கொலாப்ஸ் பண்ணிட வேண்டாம் அப்படின்ற ஒரு உணர்வும் கொடுக்கப்படுது. மனிதன்ற அடிப்படையில சின்ன சின்ன தவறுகள் அங்கே நடக்கும். அதை வந்துட்டு அழகான முறையில புரிய வைக்கும் பொழுதே அழகாக சீர்பட்டு நம்பிக்கையோட செயல்களை சீர்பட்டு இறைவனுடைய அன்புல என்றென்றும் இருக்கிறதுக்கு இந்த இடத்துல விருப்பம் அமைக்கப்படுது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது, ஈடு செய்தலில் உங்களுக்கு வாழ்வுள்ளது. ஓ உணர்வுடையவர்களே, நீங்கள் பண்பட்டவர்களாக ஆகும் பொருட்டே. இந்த வார்த்தை வந்துட்டு இந்த இடத்துல வரதுக்கு உண்டான ரீசன் நல்லாவே உணர முடியுது. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு வாழ்க்கையில சில விஷயங்கள் வந்துட்டு நம்ம ரொம்ப நெருக்கடியா இதெல்லாம் நம்ம செய்யணுமா, இவ்வளோ செய்ய வேண்டி இருக்கா அப்படின்ற ஒரு சலிப்பு நமக்குள்ள ஏற்படும். அதெல்லாம் வந்து நம்ம செய்த வினைகளுடைய அந்த அந்த செய்த அதனுடைய விளைவுகள் வந்துட்டு நம்ம டேஸ்ட் பண்ணுங்கிறதுக்காக சில சூழ்நிலைகள் நம்ம மேல விதிக்கப்பட்டிருக்கலாம். அதெல்லாம் ஈடு கட்டிக்கிட்டு வரும்போது அதுல எல்லாம் எப்படி நல்லபடியா வாழ்றது, சமாதானமான ஒரு வாழ்க்கை முறை என்ன, அதுல இறைவன் காட்டி தந்த வழியில எப்படி வாழ்றது, இறை தர்மம் என்ன, அறம் என்ன அப்படிங்கிறத அடிப்படையில சிந்திச்சு சிந்திச்சு நம்மளுக்கு உணர்த்தப்பட்டு உணர்த்தப்பட்டு நம்ம செயல்பட்டு வரும் பொழுது நம்ம வந்து ஒரு பக்குவ நிலைக்கு அடைவோம். ஸோ அப்போ அந்த மாதிரி வந்துட்டு உங்களை இந்த வாழ்க்கை இந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னா, ஓ உணர்வுடையவர்களே, நீங்கள் பண்பட்டவர்களாக தக்குவாதாரிகளாக ஆகிறதுக்காகத்தான் இந்த விஷயமெல்லாம் நடக்குது. ஸோ ஈடுகட்டக்கூடிய விஷயங்கள், ஈடு செய்யக்கூடிய விஷயங்கள் உங்கள் மேல விதிக்கப்படுகின்றது என்றால் அதுல ஒரு வாழ்க்கை இருக்கு, அதுல உங்களுக்கு அழகான ஒரு வாழ்க்கை இருக்கு. ஓ உணர்வுடையவர்களே, நீங்கள் பண்பட்டவர்களாக ஆகும் பொருட்டே அப்படின்னு சொல்லிட்டு இங்க நினைவூட்டப்படுது. அடுத்து, உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள மரணம் உங்களில் ஒருவரை அணுகும் போது விட்டு செல்கின்ற நல்லதை பெற்றோர் மற்றும் நெருக்கமானவர்களுக்கு நியாயமாக சாசனம் செய்வது பண்படுபவர்கள் மீதுள்ள சத்தியமாகும். அப்போ நம்ம மேல விதிக்கப்படுகின்ற மரணம் சில நேரம் வந்துட்டு சில ரொம்ப அக்கிரமானவர்கள் வந்துட்டு பல உயிர்களை பறிச்சிருப்பாங்க, அந்த மாதிரி அளவுல மாய்த்திருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு வந்துட்டு விதிக்கப்படுகின்ற மரணம், நம்மளை வந்துட்டு கடுமையான ஒரு மரணம் நம்மளை வந்து அணுக இருக்குது அப்படிங்கும் போது நல்ல விஷயங்களை பெற்றோர், தன்னை பெற்றெடுத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம், அவங்க பெற்றெடுத்தவர்கள், இது வந்துட்டு பேரண்ட்ஸையும் கவர் பண்ணும், கிட்ஸ் சில்ட்ரன்ஸையும் கவர் பண்ணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு வார்த்தை தான் வந்துட்டு இந்த வாலிதீன அப்படிங்கிறது.
ஸோ இந்த இடத்துல வெறுமனே பெற்றோர்னு தான் போட்டிருக்கோம். இந்த அடுத்தது வந்துட்டு அக்ரபீன் அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்லையா, அது வந்து நெருக்கமானவர்கள். ஸோ அதுல நெருக்கமானவர்கள் எல்லாருமே இங்க வந்துட்டு இங்க கனெக்ட் ஆயிடுது. எல்லா அர்த்தமுமே இங்க வந்துடுது. பிள்ளைங்க, சுத்தி இருக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு எதை விட்டு செல்லணும், நல்ல விஷயங்களை விட்டு செல்லுங்க. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் அங்கே பிரதிபலிக்க வேண்டாம். அதனால எவ்வளவு தப்பு நடந்து போயிருக்கு, எவ்வளவு பிரச்சனை ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க நல்லா புரிந்து கொள்ளட்டும். அதே சமயத்துல எதனா பொருளாதார பொருள் விஷயங்கள் அடிப்படையில மித்தவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நல்ல வகையில நம்ம எதனா சம்பாரிச்சு வச்சிருக்கோம், அது அவங்களுக்கு நல்ல விஷயங்களை அவங்களுக்கு சாசனம் செய்யுங்க. இது வந்து பண்படுபவர்கள் மீதுள்ள சத்தியமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் எவரேனும் அதை செவியுற்ற பின்பு அதை மாற்றினால் நிச்சயமாக அதை மாற்றுகின்றார்களே அவர்கள் மீது அதன் தீமை உள்ளது. நிச்சயமாக இறைவன் செவியுறுபவன் அறிந்தவன். இப்ப நல்ல விஷயங்களை மித்தவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி யாருன்னா நடுவுல ஒருத்தவங்களுக்கு ஏற்படுது, அதை அவங்க மற்றவங்களுக்கு போய் கொடுக்கணுன்ற அடிப்படையில அதுல எதனா துஷ்பிரயோகம் பண்றாங்க அப்படின்னா அதனால பாதிக்கப்பட போறது வந்துட்டு நீங்க யார் அதை துஷ்பிரயோகம் பண்றாங்களோ அவங்க தான். வேற யாருக்காவது போய் சேர வேண்டிய பொருள் நீங்க தடுத்து வச்சிருக்கீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில இறைவன் வந்துட்டு கொண்டு வந்து சேர்த்துருவான். ஆனா நீங்க அதை வச்சுட்டு இருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அது தீமை தான், கடுமையான பாதிப்புக்கு உள்ளாவீங்க அப்படின்ற ஒரு நினைவூட்டல் இங்கே கொடுக்கப்படுது. ஏன்னா எல்லாத்தையும் வந்து நிச்சயமாக இறைவன் செவியுறுபவன் அறிந்தவன்ற அந்த ஒரு விஷயம் வந்துட்டு நினைவூட்டப்படுது, இறைவனை பத்தின விஷயங்கள். அதுக்கப்புறம் எவரேனும் சாசனம் இட்டவரிடமிருந்து பாரபட்சமோ அல்லது தீமையோ அஞ்சி பின் அவற்றிடையே சீர் செய்வது அவர் மீது தீமையில். ஸோ இப்போ ஏதோ ஒரு விஷயம் சொல்லும் பொழுது மனிதன்ற அடிப்படையில் அந்த அந்த நேரத்தில் அறிவு கெட்டினபடி ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. யார் மேலேயோ சின்ன ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கலாம். அதனால வந்துட்டு அவங்களுக்கு எதுவும் கொடுக்காத, அவங்களுக்குலாம் எதுவும் இல்லை, அந்த மாதிரி அடிப்படையில ஒருதலை பட்சமா அந்த மாதிரி அடிப்படையில ஏதோ ஒரு அவசரத்தனத்துல வார்த்தைகள் வந்துருச்சு. ஸோ அதை ஒழுங்கு பண்ணணுன்ற அடிப்படையில ஒரு இன்டென்ஷன், நல்லெண்ணத்தின் அடிப்படையில அதை கொஞ்சம் சீர் செய்யறது வந்துட்டு அவர் மீது தீமை இல்லை. யார் அப்படி பண்றாங்களோ நிச்சயமாக இறைவன் வந்துட்டு மன்னிப்பாளன், கருணையாளன். ஏன்னா மனிதன் அடிப்படையில வந்துட்டு ஒருத்தவங்க செய்த ஏதோ ஒரு தவறு ஞாபகத்துக்கு வந்து அதன் அடிப்படையில நம்ம வந்துட்டு நம்ம முடிவுகளை வந்து எடுப்போம். ஆனா வந்துட்டு அதை இறைவனோட இருந்து அவன் கொடுக்கக்கூடிய உணர்வுகள் அடிப்படையில சிந்திக்கும் பொழுது நாமளும் தவறு செய்யக்கூடியவர்கள், அப்பப்போ வார்த்தைகளை விடக்கூடியவர்கள் தான். நமக்கு மன்னிப்பு வேணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதே போல அவங்களுக்கும் மன்னிப்பு வேணும்னு நினைக்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா. ஸோ இப்போ இதெல்லாம் உணர்த்தப்பட்டு வந்துட்டு அங்க வந்துட்டு சீர் செய்யப்படும். அதை யாராவது அதை உணர்ந்து சீர் செய்யறாங்கன்னா அவங்க மீது அவர் மீது தீமை இல்லை. ஸோ அப்போ அந்த சொல்லிட்டு போனவங்களும் அதை பத்தி அவங்களும் தெரியாம சொல்லிட்டு போயிட்டோம், அந்த சோல் சொல்றேன், சொல்லிட்டு போன அந்த சோலும் வந்துட்டு நல்ல வேலை இறைவனுடைய அருளை கொண்டு அங்க வந்துட்டு ஒழுங்குபடுத்தி எல்லாருக்கும் நல்ல வகையில நம்ம மூலியமா செய்த நல்ல விஷயங்கள் வந்துட்டு மித்தவங்களுக்கும் போய் சேருது அப்படின்ற அடிப்படையில அவங்களும் நல்லபடியா நிம்மதியாக இருப்பாங்க. ஸோ இதுதான் நிச்சயமாக இறைவன் மன்னிப்பாளன் கருணையாளன் அப்படின்ற அந்த உணர்வு நினைவூட்டப்படுது. மீண்டும் அந்த வசனங்களை ஒரு முறை வாசிக்கிறேன். ஓ நம்பிக்கை கொள்பவர்களே, மாய்த்தால் ஈடு செய்தல் உங்கள் மீது விதிக்கப்படுகின்றது. சுதந்திரத்தை கொண்டு சுதந்திரம், சேவையை கொண்டு சேவை, பெண்மையை கொண்டு பெண்மை. பின் அதன் சகோதரத்தில் அதற்கு மன்னிப்பளிக்க விடயம் இருந்தால் நியாயத்தை கொண்டு பின்தொடரவும். நல்ல விதமாக அதன் பால் பூர்த்தி செய்யட்டும். அது உங்கள் பரிபாலிடமிருந்துள்ள தணிப்பும் கருணையும் ஆகும். அதன் பின்னர் எவரும் வரம்பு மீறினால் பின் அதற்கு துன்புறுத்தும் தண்டனை உள்ளது. ஈடு செய்தலில் உங்களுக்கு வாழ்வுள்ளது. ஓ உணர்வுடையவர்களே, நீங்கள் பண்பட்டவர்களாக ஆகும் பொருட்டே. உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள மரணம் உங்களில் ஒருவரை அணுகும் போது விட்டு செல்கின்ற நல்லதை பெற்றோர் மற்றும் நெருக்கமானவர்களுக்கு நியாயமாக சாசனம் செய்வது பண்படுபவர்கள் மீதுள்ள சத்தியமாகும். எவரேனும் அதை செவியுற்ற பின்பு அதை மாற்றினால் நிச்சயமாக அதை மாற்றுகின்றார்களே அவர்கள் மீது அதன் தீமை உள்ளது. நிச்சயமாக இறைவன் செவியுறுபவன் அறிந்தவன். எவரேனும் சாசனம் இட்டவரிடமிருந்து பாரபட்சமோ அல்லது தீமையையோ அஞ்சி பின் அவற்றிடையே சீர் செய்வது அவர் மீது தீமை இல்லை. நிச்சயமாக இறைவன் மன்னிப்பாளன் கருணையாளன். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.